அனைவருக்கும் வணக்கம். திரையரங்குகளை கனவில் கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் திரையரங்கில் அமர்ந்து திரைப்படம் பார்ப்பதாக கனவு கண்டால் உங்கள் எதிர்கால வாழ்வு பற்றிய திட்டம் ஒன்றை உருவாக்க நேரிடலாம். நீங்கள் ஒரு அரங்கில் நாடகம் பார்த்து கொண்டிருப்பது போல கனவு கண்டால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பிறரிடம் போலித்தனமான நடிப்பினால் காரியம் சாதிக்க நேரிடலாம். நீங்கள் ஒரு அரங்கத்தில் எவரோ நடனம் ஆடுவதை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகும் பிரச்சனைகளுக்காக போராடப் போகிறீர்கள் என்று அர்த்தம். ஒரு அரங்கில் சர்க்கஸ் நடப்பதை காண்பதாக கனவு கண்டால் நீங்கள் சில சாதனைகள் நிறைவேற்ற கடுமையாக உழைக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் மேஜிக் நடப்பதை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் மிக பெரியதாக நம்பிக்கொண்டிருக்கும் நபர் உங்களை இன்று நாள் வரை ஏமாற்றி வந்ததை கூடிய விரைவில் உணரப்போவது என்று அர்த்தம். நீங்கள் ஒரு மேடையில் எவரோ பிரசங்கம் செய்வதை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக நீதிமன்றம் செல்லப் போகிறீர்கள் என்று அர்த்தம். நீங்களே ஒரு மேடையில் நின்று பேசுவதாக கனவு கண்டால் ஏதோ ஒரு வழக்கில் முக்கிய சாட்சியாக நீதிமன்றத்தில் பேசப் போகிறீர்கள் என்று அர்த்தம். பொதுவாக மனிதனுக்கு கனவுகள் வருவது இயல்பு. அவை அனைத்தும் ஆழ்மனதின் சிந்தனைகள் மட்டுமே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்க. Thank.